வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் ஜெகன் கஜேந்திரன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இந்த வாரம் வெளியாகி இருக்கும் புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் ஹாட்ஸ்பாட் டூ மச். இந்த படத்தை Vishnu Vishal studios, KJP talkies, ants to elephant cinema company ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை விக்னேஷ் கார்த்திக் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் பிரியா பவானி சங்கர், அஸ்வின் குமார் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து திரௌபதி 2. இந்த படத்தை Netaji productions, GM film corporation ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை மோகன் ஜி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ரிச்சர்ட் ரிஷி, ரக்ஷனா உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து மாயபிம்பம். இந்த படத்தை செல்ஃப் ஸ்டார்ட் ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை KJ Surender இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஆகாஷ் நாகராஜன், ஜானகி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ஜாக்கி. இந்த படத்தை PK7 studios LLP நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பிரகபால் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் யுவன் கிருஷ்ணா, அம்மு அபிராமி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து வங்காள விரிகுடா. இந்த படத்தை மாதா பிதா ஃபிலிம் ஃபேக்டரி நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை குகன் சக்கரவர்த்தியார் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் குகன் சக்கரவர்த்தியார், அலினா ஷேக் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து மார்ட்டி சுப்ரீம். இந்த படத்தை சென்ட்ரல் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜாஷ் சாவ்டி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் திமோத்தி சாலமத், குவெய்னத் பால்ட்ரோ உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து பிரைமேட். இந்த படத்தை 18 ஹெர்ட்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜொஹனஸ் ராபர்ட்ஸ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஜானி செக்கோயா, ட்ராய் காட்சர் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து மெர்சி. இந்த படத்தை Metro Goldwyn Mayer, Atlas entertainment, Baslaves company ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை தைமூர் பெக்மாம் பெட்டோவ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கிறிஸ் பிராட், ரெபேகா ஃபெர்கோசன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து the history of sound. இந்த படத்தை Closer Media, Film 4, Tango entertainment, Storm City films, End Q, Fat City ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஆலிவர் ஹெர்மானஸ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் பால் மெஸ்கால், ஜாஷோ கார்னர் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் நண்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கும் புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படங்களை பார்த்துட்டு அது பற்றின கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.